பி ஆர் ஹவாய் மீது பறந்த புகார், தப்பிக்க விடப்படும் பெரும் புள்ளிகள், திசை திருப்பப்படும் முக்கிய வழக்குகள், நீதித்துறையின் ரகசிய புலனாய்வு சீக்ரெட் ரிப்போர்ட், உச்ச நீதிமன்றத்திற்கு ஷாக் கொடுக்க போகும் draupadi murmu. வணக்கம் நண்பர்களே. தற்போது உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக இருக்கும் பி ஆர் ஹவாய் மீது சமீபத்தில் வழக்கறிஞர் கிஷோர் என்பவர் செருப்பால் தாக்கிய சம்பவம் சர்ச்சையை ஏற்படுத்தியது. அதையடுத்து சனாதானத்துக்கு எதிராக அவர் கருத்து சொன்னதால் ஏற்பட்ட ஆத்திரத்தில் அவர் மீது செருப்பை வீசியதாக அந்த வழக்கறிஞர் கிஷோர் தெரிவித்திருந்தார். இந்த நேரத்தில் பி ஆர் ஹவாய் தலித் வகுப்பை சார்ந்தவர் என்பதனாலே அவர் மீது இதுபோன்ற தாக்குதல் நடத்தப்படுகிறது என்பது போன்று ஒரு கருத்தும் ஓடிக்கொண்டிருந்தது. ஆனால் இதே பி ஆர் ஹவாய் மீது இது தவிர இன்னும் சில குற்றச்சாட்டுகளும் வெளியாகி கொண்டிருக்கிறது. அதாவது இவர் தலைமை நீதிபதியாக வந்த பிறகு சில தொழிலதிபர்கள் சம்பந்தப்பட்ட கடுமையான வழக்குகள் எல்லாம் உச்சநீதிமன்றத்திற்கு வந்தது. ஆனால் அந்த வழக்குகளை விசாரணை திட்டமிட்டு பி ஆர் ஹவாய் கிடப்பில் போட்டு வைத்திருப்பதாக அவர் மீது நீதித்துறையின் ரகசிய புலனாய்வு ஜனாதிபதி திரௌபதி முர்முவுக்கு ஒரு புகார் கடிதம் அனுப்பியிருப்பதாக டெல்லி ஊடகங்களில் ஒரு பரபரப்பு செய்தி வெளியாகியுள்ளது. அதில் பி ஆர் ஹவாய் உச்சநீதிமன்றத்திற்கு வந்த பிறகு பல அதிர்ச்சி வழக்குகளுக்கு தீர்ப்பு சொல்லவில்லை. முக்கியமாக பெரும்புள்ளிகள் சம்பந்தப்பட்ட வழக்குகள் என்றால் இவர் அந்த மனுக்களை விசாரிக்காமல் காலம் கடத்துகிறார். குறிப்பாக நவம்பர் மாதத்தோடு தனது பதவிக்காலம் முடிவடைவதால் அதுவரைக்கும் இந்த வழக்குகளை தடுத்து நிறுத்திவிட வேண்டும், தன்னால் முடிந்தவரை அதில் குற்றம் சாட்டப்பட்ட பெரும் புள்ளிகளை பாதுகாக்க வேண்டும் என்று அவர் கருதுகிறார். அதுபோன்று பல மாநில அரசுகள் சம்பந்தப்பட்ட வழக்குகளையும் தீவிரமாக விசாரிக்காமல் கண் துடைப்புக்காக மட்டுமே விசாரிக்கப்பட்டு அவர்களுக்கு சாதகமான தீர்ப்புகளை வழங்குகிறார். இது ஒரு தலைமை நீதிபதிக்கு அழகல்ல. அதனால் அவர் தலைமை நீதிபதியாக வந்த பிறகு தீர்ப்பு சொல்லப்பட்ட சில முக்கிய வழக்குகளின் பின்னணியை ஆராய வேண்டும். அதில் அவர் தவறு செய்திருந்தால் கடுமையாக தண்டிக்க வேண்டும் என்று அந்த ரகசிய புலனாய்வு குழு ஜனாதிபதிக்கு தெரிவித்துள்ளதாம். குறிப்பாக அவரை பொறுத்தவரை தன்னை யாரேனும் விமர்சனம் செய்தால் நான் ஒரு தலித் என்பதால் திட்டமிட்டே என்னை விமர்சிக்கிறார்கள் என்று சொல்லி அதை ஒரு ஆயுதமாக பயன்படுத்துகிறார். தான் செய்யும் குற்றச்சாட்டுகளுக்கு யாரேனும் தன்னை விமர்சித்தால் தான் ஒரு தலித் என்பதால் இப்படி விமர்சிக்கிறார்கள் என்று சொல்லி அதிலிருந்து தப்பித்து விடுகிறார். ஆனால் தலித் என்றாலும் கூட அவர் இப்போது உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி. அதனால் அந்த பதவியில் இருக்கும்போது அவர் எப்படிப்பட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டுமோ அதிலிருந்து பின்வாங்கக்கூடாது. ஆனால் பி ஆர் ஹவாய் பெரும்புள்ளிகள் சம்பந்தப்பட்ட வழக்குகள் என்றால் அதிலிருந்து அவர்களை காப்பாற்றதான் நினைக்கிறார். இதன் காரணமாகவே தற்போது உச்ச நீதிமன்றத்தில் இந்திய அளவில் உள்ள பல மிகப்பெரிய புள்ளிகளின் வழக்குகள் எல்லாம் மொத்தமாக கிடப்பில் போடப்பட்டுள்ளன. அது குறித்து எதிர்மனுதாரர்கள் அந்த மனுக்கள் சம்பந்தமான விசாரணை நடத்த வேண்டும் என்று சொன்னால் கூட அதை இவர் கண்டுகொள்வதில்லை. அப்படி கிடப்பில் போடப்பட்ட சில வழக்குகள் காலாவதி ஆகிவிட்டன. இப்படி திட்டமிட்டு பி ஆர் ஹவாய் பெரும் புள்ளிகளை காப்பாற்றுகிறார், சட்டவிரோதமாக செயல்படுகிறார். ஆனால் அவர் மீது யாரேனும் குற்றச்சாட்டுகளை முன்வைத்தால் உடனே ஒரு தலித் தலைமை நீதிபதியானது இவர்களுக்கு பிடிக்கவில்லை, அதன் காரணமாகவே என் மீது திட்டமிட்டு பொய் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார்கள் என்று சொல்லி தப்பித்துக் கொண்டு வருகிறார். அந்த வகையில் தான் ஒரு தலித் என்பதை தான் தப்பிப்பதற்கான ஒரு ஆயுதமாக பி ஆர் ஹவாய் பயன்படுத்தி கொண்டு வருவதாகவும் ஜனாதிபதி மாளிகைக்கு புகார் கடிதம் சென்றுள்ளதாம். இதுகுறித்த தகவல்கள் டெல்லி ஊடகங்களில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளன.
இப்படி ஒரு கடிதம் வந்ததை அடுத்து ஜனாதிபதி draupadi murmu சட்ட வல்லுநர்களுடன் ஆலோசித்து வருகிறாராம். ஏற்கனவே லட்சக்கணக்கான வழக்குகள் நிலுவையில் கிடக்கும் போது தீர்க்கப்பட வேண்டிய முக்கியத்துவம் வாய்ந்த வழக்குகளையும் இவர்கள் கிடப்பில் போடுவதால் நீதித்துறை செயல்பாடு இல்லாமல் போய்விடும். குறிப்பாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதிமன்றத்தின் மீதான நம்பிக்கை சுத்தமாக போய்விடும் என்று கூறியுள்ள சட்ட வல்லுநர்கள், தேங்கி கிடக்கும் முக்கிய வழக்குகளை உடனடியாக தூசி தட்டுவதற்கு ஜனாதிபதி உத்தரவு போட வேண்டும் என்று ஜனாதிபதி திரௌபதியிடம் கோரிக்கை வைத்துள்ளார்களாம். அதன் காரணமாகவே கடந்த காலங்களில் நீதிமன்ற விவகாரங்களில் தலையிடாமல் இருந்து வந்துள்ள ஜனாதிபதி தற்போது பி ஆர் ஹவாய் தலைமையில் நடக்கும் குளறுபடிகளை தடுத்து நிறுத்த வேண்டும், முக்கிய வழக்குகளை விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக விரைவில் அவருக்கு உத்தரவு போட தயாராகி கொண்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதோடு இது சம்பந்தமாக பிரதமர் modi இடத்திலும் ஜனாதிபதி draupadi murmu ஆலோசனை செய்ய இருப்பதாகவும் டெல்லி ஊடகங்களில் பரபரப்பு தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஆக சட்ட ரீதியாக தான் கேட்ட பதினான்கு கேள்விகளுக்கு இதுவரை பதில் கொடுக்காமல் எஸ்கேப் ஆகி வரும் பி ஆர் ஹவாய்க்கு வட்டியும் முதலுமாக சேர்த்து அதிரடி செக் வைக்க ஜனாதிபதி மாளிகை தயாராகி கொண்டிருப்பதாக தெரிய வந்துள்ளது. அடுத்த செய்தி, மு க ஸ்டாலினுக்கு கடும் அதிர்ச்சி கொடுத்த congress, விஜய்க்கு ஆதரவாக குரல் கொடுத்ததால் பரபரப்பு. தற்போது திமுக கூட்டணியில் இடம்பெற்றிருக்கும் congress கட்சி எப்படியேனும் கூடுதல் தொகுதிகளை கைப்பற்றிவிட வேண்டும், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு பெற வேண்டும் என்று திட்டமிட்டு வருகிறார்கள். ஆனால் அதற்கு வாய்ப்பே கொடுக்காமல் நழுவி கொண்டு வருகிறார் ஸ்டாலின். இதன் காரணமாகவே திமுக கூட்டணியில் இருந்தால் தமிழ்நாட்டில் ஒருபோதும் congress கட்சி வளர முடியாது என்று சொல்லிக்கொண்டு congress கட்சியின் தலைவர் selvaperunthagai, முன்னாள் தலைவர் k.s.azhagiri ஆகியோர் திமுகவுக்கு எதிராக காய் நகர்த்த தொடங்கியிருக்கிறார்கள். குறிப்பாக நடிகர் விஜய் rakhul gandhi யுடன் நெருக்கமாக இருந்து வருவதால் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கூட்டணிக்கு மாற்றிக்கொள்ளலாம் என்று அவர்கள் திட்டமிடுகிறார்கள். குறிப்பாக கரூர் விவகாரத்தில் அது குறித்த வழக்கு மதுரை உயர்நீதிமன்றத்தில் நடக்கும்போது சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி செந்தில்குமார் தாமாக முன்வந்து அந்த வழக்கை விசாரித்தது ஏன், புலனாய்வு குழுவை அறிவித்ததன் காரணம் என்ன என்று நேற்று உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதியை நோக்கி கேள்வி எழுப்பியிருந்தார்கள். இந்த நிலையில் அதை மேற்கோள் காட்டி தமிழக congress கட்சியின் முன்னாள் தலைவர் k.s.azhagiri இன்று ஒரு செய்தி வெளியிட்டுள்ளார். அதில், சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி செந்தில்குமாரின் தீர்ப்பை நான் விமர்சிக்கவில்லை, ஆனால் அவர் ஒரு அரசியல்வாதி போன்று பேசியிருக்கிறார். இப்படியா ஒரு நீதிபதி ஒரு கட்சியின் தலைவரை விமர்சிப்பது? அவரது பேச்சுக்கு அவர் ஒரு கட்சி தலைவர் என்பது போலவே உள்ளது, ஒரு நீதிபதி பேசியது போலவே இல்லை என்று நீதிபதி செந்தில்குமாரை கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார் k.s.azhagiri. குறிப்பாக நீதிபதி செந்தில்குமாரை பொறுத்தவரை திமுகவின் அபிமானி என்பதால் இந்த வழக்கை தாமாக முன்வந்து நடத்தி விஜய் பக்கம் மட்டுமே முழு தவறும் உள்ளது, ஆளுங்கட்சி மீதும் காவல்துறை மீதும் எந்த தவறும் இல்லை என்று சித்தரிக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த வழக்கை கையில் எடுத்திருக்கிறார்.
அதன் காரணமாகவே கரூரில் என்ன நடைபெற்றது என்பதை கூட தெரியாமல் விஜய் அங்கிருந்து தப்பித்து ஓடிவிட்டது போன்றும், ஒரு கட்சி தலைவருக்கு உரிய பண்பு அவரிடத்தில் இல்லை என்பது போன்று நீதிபதி செந்தில்குமார் கூறியிருந்தார். அதை இப்போது congress கட்சி வெளிப்படையாகவே விமர்சனம் செய்துள்ளது. அதே போல்தான் congress கட்சியின் மாநில தலைவர் selvaperunthagai யும் விஜயை விட்டுக் கொடுக்காமல் பேசியுள்ளார். குறிப்பாக இதன் பின்னணியில் இன்னொரு காரணமும் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது விஜயை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தனித்து போட்டியிடுவதா இல்லை அதிமுக கூட்டணியில் இணைவதா என்று இரண்டு விதமான மனநிலையில் இருந்து கொண்டிருக்கிறார். அப்படி இவர் அதிமுக கூட்டணிக்கு வந்தால் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைவார். அவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து விட்டால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறுவது இப்போதே உறுதியாகிவிடும். அதனால் விஜயை எக்காரணம் கொண்டும் அதிமுக பக்கம் செல்ல விடக்கூடாது என்பதற்காகவே congress கட்சியினர் இதுபோன்ற அரசியலை மாற்றி இருப்பதாக கூறப்படுகிறது. குறிப்பாக congress ஐ பொறுத்தவரை திமுக கூட்டணியில் இருக்கும் வரை நாம் வளர்ச்சி பெறவே முடியாது, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு பெறவும் முடியாது. அதனால் விஜயை தங்கள் பக்கம் இழுத்து அனைவரும் சேர்ந்து ஆட்சி அமைக்கலாம் என்று திட்டம் போடுகிறார்களாம். அதனால்தான் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி செந்தில்குமாரின் கருத்துக்களை congress கட்சியினர் வெளிப்படையாகவே விமர்சனம் செய்து வருவதாக அரசியல் வட்டாரங்களில் கூறுகிறார்கள்.
திமுக போடும் நாடகத்தை வெளிச்சத்துக்கு கொண்டு வரும் தமிழக வெற்றி கழகம். கரூர் சம்பவத்துக்கு பிறகு நடிகர் விஜய் பெரிய அளவுல அப்செட் ஆயிட்டார். குறிப்பா அரசியல் கட்சிகளை பொறுத்த வரைக்கும் இது போன்ற அசம்பாவித சம்பவங்கள் நடக்கும்போது உடனே அதுக்கு எதிர்வினை ஆற்றுவாங்க. ஆனா விஜய் பொறுத்த வரைக்கும் அரசியல் அனுபவம் இன்மை காரணமா அந்த சம்பவத்துக்கு பிறகு டோட்டலா ஆஃப் ஆகிட்டார். அதனால உயர்நீதிமன்ற நீதிபதி செந்தில்குமார் சொன்னதை வச்சு விஜய் கட்சிக்கு பின்னடைவை ஏற்படுத்தணும் அப்படின்னு திட்டமிட்டாங்க. அவரும் ஒரு நீதிபதி மாதிரி இல்லாம ஒரு அரசியல் கட்சி தலைவர் மாதிரியே விஜயை கடுமையான வார்த்தைகளால விமர்சிச்சாரு. இது உச்ச நீதிமன்றத்திலும் பெரிய அளவுல எதிரொலிச்சது. இந்த நேரத்துல இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தோட aadhav arjuna ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறார். அந்த செய்தியில நாற்பத்தி ஒரு பேர் மரணத்துல பதினாறு நாள் காரியம் முடிஞ்சிருச்சு, அதனால இனிமே நாங்க வெளியில வந்துருவோம். இந்த கரூர் சம்பவத்துல என்னென்ன நடந்தது, இதன் பின்னணியில யார் யார் இருந்தாங்க அப்படிங்கிற ஒட்டுமொத்த சீக்கிரட்டையும் வெளியில கொண்டு வரப்போறோம். குறிப்பா உச்ச நீதிமன்றமே இந்த வழக்கை கையில எடுத்திருப்பதால எங்களுக்கு நம்பிக்கை ஏற்பட்டிருக்கு. அதனால இதை சிபிஐ விசாரணைக்கு உட்படுத்தி சட்ட ரீதியா இந்த கரூர் சம்பவத்தின் பின்னணியில் இருந்த ஒட்டுமொத்த அரசியல் குண்டர்களையும் வெளியில கொண்டு வருவோம். அதனால இதை வச்சு தமிழக வெற்றி கழகத்தை காலி பண்ணிட்டோம், இனிமே அவங்களால எழுந்திருக்க முடியாது அப்படின்னு யாரும் நினைக்க வேண்டாம்னு சொல்லியிருக்கிறார் aadhav arjuna.